Konankuppam புனித பெரியநாயகி அன்னை ஆலய 304ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கோணான்குப்பம் கிராமத்தில் உள்ள புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலத்தில் ஆண்டு பெருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக நடப்பது வழக்கம். இந்நிலையில் இவ்வருட ஆண்டு பெருவிழா புதுவை மற்றும் கடலூர் உயர் மறை மாவட்ட மேதாகு பேரையார் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் கொடியேற்றம் துவங்கியது. இதில் மேனாள் கோட்டார் மறை மாவட்டம் மேதாகு ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. திருத்தல அதிபர் அருட்பணி தேவ சகாயராஜ் மற்றும் திருத்தல இணை அருட்பணி லூர் ஜெரார்ட், ஆன்மகுரு ஜோசப் ரொசாரியா விழா ஏற்பாட்டினை செய்திருந்தனர். பின்பு மேலதாளம் முழங்க வானவேடிக்கையுடன் ஆலயம் முன்புள்ள கொடிமரத்தில் புனித பெரியநாயகி அன்னை ஓவியம் பொறிக்கப்பட்ட கொடியேற்றப்பட்டது. கொடியேற்றும் விழாவில் மறைவட்ட குருக்கள், அருட்சகோதரிகள், பங்கு பேராவை காரியஸ்தர்கள், மரியின் சேவை வின்சென்ட் தேபால், இளைஞர்கள், சிறார்கள் மற்றும் கோணாங்குப்பம் பங்கு மக்கள் மற்றும் மாவட்ட கவுன்சிலர் RG சாமி, ஒன்றிய கவுன்சிலர் ஊராட்சி மன்ற தலைவர் பரமேஸ்வரி மோகன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், விருதாச்சலம் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வெளிமாவட்டம் வெளிமாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டனர்.